உருளைக்கிழங்கு மசாலாவும்.
அரை மணித்தியாலம் ஊற விட்டாச்சு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்ய போகிறோன்னு சொன்னால், ஆட்டா மாவில் பூரியும் சப்பாத்தியோ பூரியோ செய்ய போகிறோம். ஆட்டா மாவில் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் செய்ய போகிறேன். இப்போ இங்கே வந்து மழை பெஞ்சு கொண்டு, இன்றைக்கும் பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. இப்போ இறைச்சி கொண்டு வந்துட்டு நின்றுடுது மழை. இப்போ லைட்டாக பெஞ்சு கொண்டு இருக்குது. அதுக்கிடையில் நாங்கள் அப்படியே பூரியும் செய்து உருளைக்கிழங்கு மசாலாவும் செய்வோம். முதல் போய் உருளைக்கிழங்க அவிய வச்சு விடுவோம். அவிய வச்சு போட்டு மாவை குழச்சி ஒரு அரை மணி நேரம் மண்டாலும் ஊற வச்சு போட்டு தான் பூரி செய்ய வலிக்கிடணும். அப்போ தான் பொங்கி வரும். வாங்க போயெல்லாம் செய்வோம். உருளைக்கிழங்கு அவிய வச்சுட்டேன். இப்போ வந்து மாவை குழச்சி வைப்போம். தூளுப்பு, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், இப்போ பச்சை தண்ணியை விட்டு குழைப்போம். அதை ரொட்டி தண்ணி அளவளவாக,
இது நல்லா தண்ணி இழுக்கும்.
ஓ அளவளவாக விட்டு குழைப்போம். ரெடியாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். மா குழைச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுட்டு உருளைக்கிழங்கு மசாலாவை செய்வோம். உருளைக்கிழங்கு அவிஞ்செடுத்து முழுசு முழுசாக அதை போடாமல் வெட்டி வெட்டி போடுறோம். ஏன்னா டக்குண்டு அவிஞ்சிடும். சட்டி சூடாயிடுது. தேங்காய் எண்ணெய், பெருஞ்சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, ரெண்டு நல்லா வதங்க வேணும்.
ரெண்டு பச்சை மிளகாய் போடுவோம். வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டுது. இப்போ உருளைக்கிழங்கு சேர்ப்போம். உருளைக்கிழங்கு வந்து பூ போல அவிஞ்சிட்டு இங்கே பாருங்க. சில அவியாட்டிக்கு சாப்பிட இயலாது. கடை உருளைக்கிழங்கு தான் இதில் எங்களுக்கு பிரதானமாக இருக்கும். அவியாட்டிக்கு சாப்பிடலாம். நல்லா அவிஞ்சிட்டோம்னா சாப்பிட நல்லா இருக்கும். சில கிழங்கு சரியில்லாட்டி அவியா மசி இது வாங்க. மசிச்சாச்சு உருளைக்கிழங்கு. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கறித்தூள், கணக்கா வேண்டாம். இல்லை நான் ஒன்றே ஒன்று சேர்க்கல, என்னன்னு சொல்லுங்க.
உப்பு.
உப்பு சேர்க்குற, அதை விட இன்னொன்று சேர்க்கலாம்.
தேங்காய் பால்.
இல்லை இல்லை, உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். உருளைக்கிழங்கு போட்டேன் நான். கடுகு போடையில
நீங்கள் கடைக்கு போகிற தாலி கேக்கு.
போடுறையில இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நான் போடுறேன். நான் அண்டே போடையில கருவேப்பிலை. ஆஹா, உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிடுது. இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் ரொட்டி பூரியை செய்வோம். அரை மணி தீயால ஊற விட்டாச்சு. வந்து மாவு எடுத்து பூரி செய்வோம். எனக்கு இந்த இதில் போடுறேன்னு கையில் பிடிக்கிறது சுகம் மாதிரி. எனக்கு கொஞ்சம் கூட நேரம் வச்சா நல்லா பொங்கி கொண்டு வரும். நாங்கள் இருண்டு போகிற காரணத்தினால டக்குன்னு வேலைக்கு செய்கிறோம். அது அடுப்பை கூட்டி விட்டுட்டு எல்லாம் பொங்கிட்டு இன்னும் கூட நேரம் ஊற வச்சா இப்படி பொங்கும். ஆனால் இறக்கி ஆற வச்சோன்னா தான் சோர்ந்து போடுமே.
ஓ, உருளைக்கிழங்கு மசாலாவும் பூரியும். இப்போ செய்கிற சாப்பாடு எல்லாமே இந்த மழை நேரத்துக்கு செய்து சாப்பிட சும்மா அப்படி இருக்கும்.
இப்போ மழை பெய்து ஒன்றா இருக்குது.
மழை பெஞ்சோன்னே இருக்குது. நேற்றுலேருந்து கூட இல்லை, இரவு நல்லா மழை பெஞ்சது. இப்போ தூரிக்கொண்டு இருக்குது. இரவுக்கு நல்ல மழை வர போகுதுன்னா காலமாக ஈசல் பறந்தால் பார்க்க மாட்டேங்கிறோம், இவ்வளோ ஈசல்.
இங்கே
மசாலா தோசை சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
நல்லா சொப்டாக வந்துருக்கு.
பூரி இதே இங்கே பொங்கி தான் வந்திருக்கு. இங்கே வேறு பாதி பாதி அப்படியே பொங்கி வந்திருக்கு. என்னென்றால் இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தால் இன்னும் பொங்கும். பூரிக்கு மசாலா தான், உருளைக்கிழங்கு மசாலா தான்.
ம்,
கொஞ்சம் உரப்பு இன்னும் போட்டுக்கலாம். என்னன்னா உரப்பு சாப்பிடணும் போல இருக்கும். கணக்கார உரப்பு.
நான் 2 பச்சை மிளகாயும் போட்டுறேன்.
பூரிக்கு மரவள்ளிக்கிழங்கு கறியும் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
இப்படி போட்டு மடிச்சுட்டு சாப்பிட்டோம்.
மரவள்ளிக்கிழங்க என்ன செய்யணும்னா தூள் போட்டு பிரட்டி போட்டு மரவள்ளி பிரட்டு கறி நல்லா இருக்கும்.
ம்.
சாப்பிட்டு ஒரு பிள்ளை நீ மடிச்சா பிள்ளை நல்லா நேரம் போட்டது நேரம் தான் காணொலியும் பெறும். இல்லை மழையில ஒரு கஷ்டம் இங்கே. பள்ளியது அர்ஷாத்து டியூஷன் ஏற்றணும்.
நேற்று நேரம் வந்துட்டு.
நேற்று நேரம் வந்துட்டு இது என்ன பின்னேற சிற்றுண்டி, இரவுக்கு வர சாப்பாடு. சரி உறவுகளே, இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். இன்னும் நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி.